இந்த தீபாவளிக்கு இன்ஸ்டண்ட்டான தேங்காய் பால் முறுக்கு எப்படி ஈஸியாக பண்ணலாங்கிறத short ஆக பார்க்கலாம். அதுக்கு 4 கப் அளவு கடையில் வாங்கின அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதே கப்பில் 1 கப் அளவு பொரிகடலையை மெஷர் பண்ணிக்கோங்க. அதை மிக்சியில் நல்லா நைஸாக பவுடர் பண்ணிக்கோங்க. இந்த மாவை நல்லா சலிச்சிடுங்க. மாவை மெஷர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இது எல்லாத்துக்கும் தேவையான உப்பும் எள்ளு, ஜீரகம் அல்லது ஓமம் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் கையால் ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவு உருக்கின நெய் அல்லது வெண்ணெய் அல்லது சூடான எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காயை ப்ரௌன் போர்ஷனை எடுத்துகிட்டு துருவியிருக்கேன். அதில் 1 கப் வார்ம் வாட்டர் ஆட் பண்ணி இது போல் நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. முதல்ல அந்த பேஸ்ட்டை ஒரு பெரிய கண்ணுள்ள சல்லடையில் வடிகட்டிக்கோங்க. வடிகட்டின பாலை சின்ன கண்ணுள்ள சல்லடையில் வடிகட்டிக்கோங்க. இதே மெத்தடில் மீதி இருக்கிற தேங்காயிலையும் வார்ம் வாட்டர் ஆட் பண்ணி ரெண்டாம் பாலும் எடுத்துக்கலாம். 1 கப்பு மாவுக்கு 1 கப் அளவு திக்கான தேங்காய் பால் தேவைப்படும். நான் இன்றைக்கி 1 கப்பு திக்கான பாலும் டைல்யூட்டான மீதி தேங்காய் பாலும் எடுத்துக்கிறேன். இப்போ முதல்ல திக்கான தேங்காய் பால் ஆட் பண்ணி மாவில் நல்லா ஈவனாக கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் டைல்யூட்டான மீதி தேங்காய் பாலையும் கலந்து இது போல் சாஃப்டான மாவாக பிசைஞ்சுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு இதுபோல் இடியாப்ப நாளிலேயோ அல்லது முள்ளு முறுக்கு மாதிரியோ பிழிஞ்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது போல் பொன்னிறமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், மொறுமொறுப்பான தேங்காய் பால் முறுக்கு ரெடி. டீட்டெயிலான வீடியோக்கு கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோ பாருங்கள்.